அடுத்ததாக வந்து சையத் அன்வருதீன் தொண்டியிலிருந்து கேட்குறாரு, விவரமில்லாத சிறு குழந்தைகள் தும்மும் போது, தும்மல் போடும் பொழுது பெரியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறார்கள், இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்முடைய பிள்ளைகள் வந்துக்கிட்டு ஒன்றும் பேச தெரியாத பிள்ளையா இருக்கும். அந்த குழந்தைக்கு தும்மல் போட்டுருவாங்க. தும்மல் போட்ட உடனே குழந்தைய அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல தெரியாதுல்ல. தும்மல் போட்டால் நம்ம என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். நமக்கு தும்மல் வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லா புகழும் இறைவனுக்கு. என்ன செய்யணும்? நம்ம அது ஒரு பெரிய இறைவன் செஞ்ச ஒரு அருளாக நினைத்து அதுக்கு ந நன்றி செலுத்தணும். குழந்தை தும்மல் போடும்போது என்ன செய்வாங்க பெற்றோர்கள்? தாயை தான் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. குழந்தை தும்மல் போட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ்ம்பாங்க. ஏன்னாட்டா அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியாது, அதுக்காக நான் சொல்கிறேன்றாங்க. இப்படி செய்யணுமான்னு கேட்குறாங்க. இப்படி செய்யணும்னு எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. குழந்தைகள் தும்மல் போட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் சும்மா இருந்துட வேண்டியதுதான். குழந்தைக்கு வந்து விவரம் தெரிஞ்ச வயசில் போட்டுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தையை சொல்வது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு. கொஞ்சம் நாலு வயசு அஞ்சு வயசுல பிள்ளைய தும்மல் போட்டுச்சுன்னு வைங்க, தும்மல் போட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுன்னு சொல்லி கொடுக்கலாம். இது சொல்லிக் கொடுக்குற வயசு இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது குழந்தையை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னது ஆகவே ஆகாது. ஒருத்தர் செய்கிற செயல் வந்து இன்னொருத்தருக்கு சேராது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான சட்டம். குரானில் வந்து ஆறா ஆறு நூற்றி அறுபத்தி நாலு, பதினேழு பதினஞ்சு, முப்பத்தஞ்சு பதினெட்டு, முப்பத்தி ஒம்பது ஏழு, ஐம்பத்தி மூணு முப்பத்தெட்டு இந்த வசனங்களில் பூரா என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், லா தசிர் வாசிரத்துன் விசிற உஹ்ரா, ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்க மாட்டார். அப்போ உங்கள் குழந்தை வந்து தும்முனதுக்கு வந்து நீங்கள் சுமக்க மாட்டீங்க. நீங்கள் சொன்ன அல்ஹம்துலில்லாஹ் அவரை சுமக்க மாட்டார். அப்போ ஒருத்தருக்காக இன்னொருத்தர்லாம் செய்ய முடியாது. அதனால் குழந்தைகள் தும்மல் போட்டால் நீங்கள் சும்மா இருந்துக்கிற வேண்டியதுதான். அதுக்கு நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணுன்றது மாறு பழக்கத்தில் கெட்ட வார்த்தை கிடையாது. சொல்லிட்டு நீங்கள் வேணா என் பிள்ளைக்கு தும்மல் வந்துருச்சுன்னு சந்தோஷத்தில் வேணா சொல்லிட்டு போங்க, அப்படி வருமே தவிர மார்க்கத்தின் வழிமுறைன்னு ஆக்கிடக்கூடாது. இது மார்க்கத்தின் வழிமுறை கிடையாது. இது அனைவரும் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அப்படி சட்டம் கிடையாது. அது வந்து குழந்தைகளுக்கு எந்த சட்டமும் தான் இல்லையே. அது தும்மல் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிற சட்டம் அதுக்கே இல்லை. நீங்கள் சொல்லணும் என்ன இருக்குது? அப்படி போட வேண்டிய அவசியம் கிடையாது.